உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவழிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் கட்டுமான குவியல்களை கொட்ட வேண்டாம், வேறு இடத்தில் கட்டுங்கள் என்கிற கோரிக்கை நாளுக்கு நாள் வலுத்து கொண்டே இருக்கிறது. இது வெறும் அறிக்கைகளாகவும் கோரிக்கைகளாகவும் இருந்த நிலை மாறி ஆர்ப்பாட்டம், போராட்டம், சாலை மறியல், கைது, வழக்குகள் என்கிற அளவிற்கு இது வலுப்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனாலும் கூட தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறை, தாம் பிடித்த அந்த பிடிவாதத்தில் நிலையாக இருக்கிறார்கள். இருக்கட்டும், மகிழ்ச்சி. ஏனென்றால் யாருமே சர்வதேச மையத்தை வேண்டாம் என்று ஒரு சன்மார்க்கர் கூட கூறவில்லை. எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய எவரும் வந்து சர்வதேச மையம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. நூறு கோடியில் ஆயிரம் கோடி ரூபாயில் கூட அமையுங்கள், ஆனால் அதை பெருவெளியை சிதைத்து அதை அமைக்காதீர்கள், வேறு இடத்தில் அமையுங்கள் என்பதுதான் ஒற்றை கோரிக்கையை தான் எல்லோருமே முன்வச்சுட்டு வர்றாங்க. ஆனாலும் கூட அரசாங்கமோ அல்லது இந்து சமய அறநிலையத்துறையோ இதுவரையிலும் அந்த மக்களினுடைய நம்பிக்கையை பெறுவதற்காக, குறிப்பாக பார்வதிபுரம் மக்களாகட்டும், சன்மார்க்க சங்கத்தவர்களாகட்டும், வள்ளலார் பற்றிய ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கட்டும், வள்ளலார் பின்பற்றாளர்களாக இருக்கட்டும், உலக அளவில் இருக்கக்கூடிய வள்ளலாருடைய அவர் மீது அன்பு கொண்டிருக்கக்கூடிய அனைவருமே ஒற்றை கோரிக்கை வைப்ப வைக்கிறது என்ன, பெருவழி சிதைக்காதீங்க அப்படின்றாங்க. அடுத்ததாக வந்து இத்த இத்தனை பேருடைய நம்பிக்கையை பெறுவதற்கு அரசாங்கம் சார்பில் ஏதாவது முறையாக ஒரு அறிவிப்போ அல்லது அறிக்கையோ வெளியிடப்பட்டதா என்றால் இல்லை. அரசாங்கம் தரப்பில் வந்து அமைச்சர் திரு சேகர் பாபு ஐயா சொல்றாங்க, எழுபத்தி ஒரு ஏக்கரிலும் அங்கே சர்வதேச மையம் அமைக்கப்படும் சொல்றாங்க. ஆனால் இந்து சமய அறநிலையத்தினுடைய, குறிப்பாக வடலூர் தெய்வ நிலையத்தினுடைய இஓ செயல் அலுவலர் ராஜா சரவணகுமார் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கரில் தான் நாங்கள் வந்து அமைக்க போறோம் அப்படின்றாங்க. சரிங்க, நான் கேட்குற கேள்வியெல்லாம் தொடக்கத்திலிருந்தே இந்த அனைவருமே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே கேள்விதான். எந்த இடத்துல எத்தனை கட்டுமானங்கள் வருது, எவ்வளவு சதுர அடிகள் வருகிறது, எவ்வளவு உயரத்தில் வருகிறது, எங்கெங்கு என்னென்ன அமையப் போகிறது என்கிற ஒரு வரைபடத்தை ஏன் சத்தியஞான சபை முன்பாகவோ அல்லது தர்மசாலை முன்பாகவோ அல்லது வடலூர் நாள் ரோட்டில் கூட வைக்கல, அதை ஏன் அறிவிப்பாக கொடுக்கவில்லை என்கிற கேள்விதான் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். அதை பற்றி மட்டும் பேசவே மாட்டேன்றாங்க. இதே சேகர் பாபு ஐயா அமைச்சர் அவர்கள் கூட ஐயா என்ன சொன்னாங்க, சென்னையில் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு ஊடகங்களுக்கு ஒரு வீடியோ வந்து நாங்கள் அனுப்புவோம், இதையெல்லாம் விளக்கி அப்படின்னாங்க. ஆனால் அது வரையிலும் இதுவரையிலும் அந்த வீடியோக்கள் எல்லாம் ஊடகங்களுக்கு அனுப்பப்பட்டு ஊடகங்கள் மூலமாக வெளியே கூற கூறப்பட்டதா என்றால் இல்லை. ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தந்தி தொலைக்காட்சியில் நேற்று ஒரு காணொலி வெளியாக இருக்குது. அதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் அந்த சர்வதேச மையத்தில் வரப்போகிறது என்பதாக அவர்கள் ஒரு பட்டியலை இட்டிருக்காங்க. அந்த ஒரு பட்டியலில் என்னென்ன வசதி இருக்குங்கிற பட்டியலில் வைத்தியசாலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதான கூடம், அப்புறம் வந்து முதியோர் இல்லம், புத்தகங்களுக்கான பதிப்பகம், அப்புறம் மாத புத்தகங்கள் வெளியிடுறோன்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் யோகா மண்டபம் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களாம். அப்புறம் சொற்பொழிவுக்கு ஒன்று ஒரு இடம், அப்புறம் கருத்தரங்கு சாலைன்னு ஒரு சாலை, புதிய சாலை. அதெல்லாம் எங்கள் வள்ளல் பெருமானார் சொன்னால் இந்த ஏழு சாலைகளில் கருத்தரங்கு சாலைகள்லாம் நான் வாசிச்சது கூட கிடையாது. அப்புறம் வெளிநாட்டினர் வந்து ஆய்வுகள் மேற்கொள்வதற்கு ஒரு ஆய்வரங்கம். இது இல்லாமல் தண்ணீர் வசதி, அதுபோல் வந்து தங்குமிட வசதி, குடிநீர் வசதி, கழிவறை வசதி, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. சி இந்த பேசிக் அம்யூனிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அடிப்படை வசதிகள், வருபவர்களுக்கு சாலை வசதி, மின்சார வசதி, தண்ணீர் வசதி, கழிவறை வசதி, இதெல்லாம் வந்து எல்லா இடங்களிலுமே செய்ய செய்ய வேண்டிய ஒன்று. இத்தனை ஆண்டு காலம் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதுள்ள கழிவறையை கட்டி கொடுத்தது கூட ஒரு மலேசிய அன்பர்கள் தங்களுடைய சொந்த காசில் நன்கொடை கொடுத்து தான் கட்டப்பட்டிருக்கு. இந்து சமய அறநிலைத்துறை இத்தனை ஆண்டு காலம் ஏன் அது செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒருபுறம் இருந்தாலும் கூட இப்பொழுது திமுக அரசு முன் வந்திருக்கிறது. அதை மகிழ்ச்சியோடு நாம் வரவேற்கும். இந்த மாதிரி அடிப்படை வசதிகள்லாம் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதே வேளையில் இந்த சர்வதேச மையம் என்று முதலில் சொன்னதற்கும் இப்போது இவர்கள் சொல்லக்கூடிய சர்வதேச மையத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான முரண்பாடுகள் இருக்குது. முதன் முதலாக வரக்கூடிய சர்வதேசம், பொதுவாக சர்வதேச மையம் இன்டர்நேஷனல் சென்டர் அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படின்னா, வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் பன்னாட்டு மக்களும் அங்கே வந்து தங்கி இருந்து அவர்கள் வந்து ஆய்வுகளை மேற்கொள்வதற்கும் அவர்கள் இதை கலந்து ஆலோசிக்க, ஆய்வுகள்னா என்ன ஆய்வுகள்? இப்போ ஒரு ஆய்வரங்கம் ஒன்று அமைக்க போறேன்னு சொல்றாங்க. இது என்ன நீங்கள் வந்து ஒரு சயின்டிஃபிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்டா? அது வரக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மைக்ரோ என்று சொல்லக்கூடிய நுண்கருவிகள்லாம் கொடுக்க போகிறோமா? பியூரட்டு பிப்பெட்டு லென்ஸ் வச்சு ஆய்வு பண்ண போகிறோம். அங்கே இருக்கிறது சத்தியஞான சபை. அது தைப்பூசத்தன்று அதனுடைய விளக்கம் என்னன்னு வள்ளல் பெருமானார் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இவர்கள் ஆய்வரங்கம் கட்டினா அதில் நூல்களைத்தான் வைக்க வேண்டும். நூல்கள்னா முதல்ல திருவருட்பாவை அவர்கள் வைக்க வேண்டும். திருவருட்பாவை மொழிபெயர்க்க வேண்டும். அது மிகச்சரியாக மொழிபெயர்க்க வேண்டும் ஆங்கிலத்தில். அதை அங்கே வைக்கணும். அவர்கள் வந்தாங்கன்னா அவர்களுக்கு விளக்கம் அளிப்பதற்கு அங்கே பேராசிரியர்கள் தேவை. இப்போ இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காணொலிகள் என்னென்னலாம் பே பேசுகிறாங்கன்னு வந்து பார்த்தா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இடுக்கு என்பதற்கு துன்பம் அப்படின்னு ஒரு பொருள் கொடுக்குறாரு. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெரிய எல்லா மேடைகள்லையுமே பேசக்கூடியவர், உலக புகழ் பெற்ற ஒரு பேச்சாளர் அவர். அவர் வந்து சித்திபுரத்துக்கு சித்தி வளாகத்துக்கு வள்ளல் பெருமானார் சொன்ன ஒரு வாசகத்தை வந்து ஞானசபைக்காக சொன்னாருன்னு அவர் மாற்றி சொல்கிறாரு. இப்போ ரெண்டாவது வந்து வள்ளல் பெருமானாருக்கு வள்ளல் பெருமானாருடன் இறைவர் கலந்த இடம் வந்து ஞானசபையாக தான் இருந்திருக்கணும், சித்தி வளாகத்தில் கலந்ததுன்னா ஞானசபையில் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து ஐயா வந்து அக வழிபாடு தான் செய்ய சொன்னாங்க, புற வழிபாடு செய்ய சொல்லலை அப்படின்னு இன்னொரு பெரிய ஒரு ஜீனியஸ் சொல்கிறாரு. அப்போ எதுக்குங்க அவ்வளோ பெரிய கட்டடத்தை கட்டி வச்சாரு? நீங்கள் எல்லாம் அகத்துக்குள்ளேயே பார்த்துட்டு போங்கன்னா கண்ணை மூடிக்கு வந்து வீட்டிலேயே வந்து அகத்தில் பார்த்துட்டு போகலாம். அங்கே எதுக்கு புறத்தில் வந்து அவ்வளோ பெரிய கட்டடத்தை வந்து சத்தியஞான சபைன்னு கட்டி வச்சாங்க? எதற்காக உணவு கொடுத்தாங்க? எல்லாம் அகத்திலே பசியா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. ஆக இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட அறிஞர்கள் பேரறிஞர்கள் எல்லாம் தான் நாளை அந்த சர்வதேச மையத்தினுடைய ஆய்வு அரங்கத்தில் உட்கார்ந்துட்டு இந்த உலக மக்களுக்கு உலக நாடுகளுக்கு இவர்கள் சுத்த சன்மார்க்கத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம்னு நினைச்சாலும் இப்போவே நமக்கு வந்து பேர் அதிர்ச்சியாக இருக்குது, பயமாக இருக்குது, வயிற்றுல புளி கரைக்குது. ஏப்பா விட்டுருந்தா கூட அவன் ஒழுங்காக வந்து புத்தகத்தை எடுத்து வாச்சு அவங்களுக்கு தெரிந்த அறிவியை தான் வளர்த்துட்டு போயிருப்பாங்க. இல்லைன்னா வள்ளல் பெருமானார் கேட்டால் அவரே விளக்கம் கொடுத்துருவார். ஏன்னா அவங்க விளக்கம் கொடுப்பது மட்டும்தான். சித்தர்களாகட்டும் வள்ளல் பெருமானாராகட்டும் அவருடைய பாடல்களை நாம் வாசிக்கும் பொழுது அவர்கள் கொடுக்கும் விளக்கம் மட்டும்தான் தூய விளக்கமாக, உண்மை விளக்கமாக இருக்கும், இயற்கை உண்மை விளக்கமாக இருக்கும். நம்ம என்ன கற்பனை செய்தாலும் இது போல தான். இடுக்கு என்பதுக்கு துன்பம் என்று மாற்றி சொல்றது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உரைநடையில் வந்து அவர் சொல்லியிருக்கிற த தகவல்களெல்லாம் வைத்துக்கொண்டு பல யூடியூபர்கள் வந்து வெறும் உரைநடை வைத்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பார்க்குறோம். அது தப்பும் தவறுமாக அவர்கள் சொல்கிறாங்க. வள்ளல் பெருமானார் சொல்லாத பாடலுக்கு பாடலுக்கெல்லாம் இவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பரத்தில் உள்ள நடராசருடைய நடனம் ஊன நடனம், அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஞான நடம் அப்படின்னு ஞான நடனம் அப்படின்னு வள்ளலார் சொன்னதா அருட்பாளர் சொன்னதா சொல்கிறாங்க. வள்ளலார் அப்படி சொல்லவே கிடையாது. அந்த அவர்கள் குறிப்பிட்ட அந்த பாடலில் அப்படி ஒரு சொல்லே கிடையாது. எனவே இப்படி எல்லா ஏராளமான அளவுக்கு முன்னுக்கு பின் முரணான தகவல்கள், பொய்கள், திரிப்புகள் ஆகியவெல்லாம் தான் வெளிவந்துட்டு இருக்குது. இவர்களெல்லாம் தான் சர்வதேச மையத்தை கட்டி நடத்த போகிறாங்கன்னு நினச்சோம் அப்படின்னா இது வள்ளலார் வந்து அவருடைய சன்மார்க்கத்தை சிதைப்பதற்கான தவறான தகவல்களை வெளிக்கொண்டு போகிறதுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நமக்கு அதுவே ஒரு அச்சமாக இருக்கிறது. இங்கே இதற்கான செயல் திட்டம் என்ன என்பதை பற்றி ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க, அதுதான் நம்ம கேட்குறோம். இது என்ன நீங்கள் அணு உலை ரகசியமா? இப்போ எடுத்துக்காட்டா நான் வந்து பத்திரிகை ஊடகத்துறையில் இருபத்தைந்து ஆண்டுகள் முழு நேரமாக பத்திரிகை துறையில் இருக்கேன். இப்போ கூடங்குளம் அணுமின் நிலையம் வந்து பெரிய பெரிய அளவில் மக்கள் போராட்டமாக அந்த ஊர் மக்கள் எல்லாம் பெரிய அளவில் போராட்டம் வெடித்த போது புதிய தலைமுறை தொலைக்காட்சி சார்பில் அப்பொழுது நான் சீனியர் இன்புட் எடிட்டராக, அதனுடைய உள்ளீட்டு ஆசிரியராக, மூத்த உள்ளீட்டு ஆசிரியராக பணியாற்றினேன். அப்போது அங்கே வந்து எங்களுடைய குழு கிட்டத்தட்ட பதினைந்து இருபது செய்தியாளர்கள் எல்லாம் சேர்ந்து அங்கே குழுவாக அங்கே போயிருந்தோம். நாங்கள் அங்கே புதிய தலைமுறை மட்டும்தான் எல்லா இடங்களிலுமே அனுமதிக்கப்பட்டது. பிற தொலைக்காட்சிகள்லாம் எதிராக போடுறாங்க, தவறாக போடுறாங்கன்னு உள்ளேயே அனுமதிக்காமல் இருந்தாங்க. நம்மைத்தான் முழுவதுமாக அனுமதித்திருந்தார்கள். அங்கே நம்ம களத்திலேயே அங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இருந்து நம்ம வந்து செய்திகள்லாம் வெளியிட்டோம். அதை நேரலையில் பார்த்தவர்களுக்கு இன்றும் நினைவிருக்கும். அந்த காலகட்டத்தில் கூடங்குளை கூடங்குளம் அணுமின் நிலையம் என்ன தெரியுங்களா பண்ணாங்க? எங்களை போன்ற பத்திரிகையாளர் செய்தியாளர்கள் எல்லாம் அழைத்து கொண்டு கூடங்குளம் அணு உலை இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ள அந்த கோர், அந்த அணு வைக்கக்கூடிய கோர் இருக்குல்ல, அதுக்குள்ளேயே கூட்டிட்டு போய் காமிச்சாங்க. ஆக அந்த கோருக்குள்ளேயே கொண்டு போய் இதுதாங்க அணு உலை, இதுதான், இது மூலமாக தண்ணி வந்து அழுத்தப்பட்ட தண்ணீர், கனநீர் வந்து வைக்கப்பட்டு அது ஆவியாக்கப்பட்டு டர்பைன்கள் இயக்கப்படும். அந்த அணு உலையில் இருக்கக்கூடிய அந்த அணு க கதிர்வீச்சு உள்ள அவற்றெல்லாம் எடுத்து தண்ணிக்குள்ளே வச்சிருவோம், மீண்டும் அதை பயன்படுத்துவோம் அப்படின்லாம் விளக்கம் கொடுத்தாங்க. அதை வந்து அணு உலைக்கு அதற்கு அதனுடைய கோர் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அண்டாக்குள்ளேயே கூட்டிகிட்டு போயிட்டு அணு உலை நிர்வாகம் காமிச்சாங்க. ஆனால் வடலூரில் ஒரு வந்து சர்வதேச மையம் என்கிற பெயர் மட்டும் வச்சுருக்காங்க. என்னென்னவெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஆளாளுக்கு அவங்கவுங்க பாட்டில் தனித்தனியாக க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதனுடைய டெண்டர் அறிவிப்பில், ஒப்பந்த புள்ளி அறிவிப்பில் வந்து the development of Vallalar International Centre என்று தான் இருக்கிறது. ஆனால் இவர்கள் கூறக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக, அலுவல் பூர்வமாக, எழுத்துப்பூர்வமாக இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வந்த ஒரே ஒரு பதில்னு வந்து பார்த்தா கடந்த மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதியிட்ட ராஜா சரவணகுமார் வட வடலூர் தெய்வ நிலையத்தைச் சேர்ந்த அவர் வெளியிட்ட ஒரு பதில் தான். அதை வந்து மனு அனுப்பிச்சாங்க இல்லைங்கன்னா, வடலூருக்குள்ள பெருவெளிக்குள்ளே கட்டாதீங்க, வேறு இடத்துல கட்டுன்னு மனு அனுப்பிச்சவங்களுக்குள்ள பதில் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் அவர் சொல்லியிருந்தது என்ன சொல்லியிருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து மக்களுக்கான கழிவறை, அப்புறம் வந்து குளியலறை, தங்குமிடம், மருத்துவ வசதி, உணவு வசதி, இதெல்லாம் செய்கிறதுக்கு தான் சர்வதேச மையம்னு ஒரு புது விளக்கம் கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் வள்ளலார் கூறிய ஏழு கிளைச்சாலைகளை கிளைச்சாலைகள் அமைக்கப்படும் புதுசாக அதில் சேர்த்துறாரு. கிளைச்சாலைகள் வந்து சர்வதேச மையத்தினுடைய ஒரு பங்கா என்பதை பற்றி தொடக்கத்திலிருந்து எந்த விதமான தெளிவும் கிடையாது. காரணம், கிளைச்சாலைகள் என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஏழுகள் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளலார் வந்து அப்பொழுது வேதம் என்கிற சொல்லை பயன்படுத்தி அப்போ வந்து வச்சிருந்தாங்க எல்லாமே. அப்போ வள்ளலார் வந்து சுத்த சன்மார்க்கத்திற்கு வரவில்லை, சைவ நெறியை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருந்த காலகட்டம் அது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு வரை, எழுபத்தி இரண்டுன்னு வச்சுக்கோங்க, எழுபத்தி ஓராம் ஆண்டு வரை நான்கு ஆண்டுகள் வள்ளல் பெருமானார் தர்மசாலையில், இந்த பெருவெளிக்குள் இருக்கக்கூடிய பெருவெளி தளத்தில் இருக்கக்கூடிய தர்மசாலையில தான் தங்கியிருந்தாங்க அவங்க. அந்த நான்கு ஆண்டுகள் தங்கியிருந்து அதற்கு பிறகுதான் ஞான சபையை கட்டுறாங்க, சத்தியஞான சபையை கட்டுறாங்க. எழுபத்தி ஒன்றில் கட்டி எழுபத்தி ரெண்டில் கட்டி முடிச்சிடுறாங்க. இந்த நான்கு ஆண்டுகளில் ஏன் வள்ளல் பெருமானார் வந்து சத்தியஞான சபை கட்டுவதற்கு அவரால் நிதி திரட்டி அவ்வளோ பெரிய கட்டடத்தை மிக அழகாக நேர்த்தியாக ஓராண்டில் கட்டி முடிக்க முடிகிறது என்றால், ஏன் கூடவே அந்த ஏழு கிளைச்சாலைகளை அப்பயே கட்டியிருக்கலாமே, ஏன் வள்ளல் பெருமானார் கட்டல, ஏன் அதற்கு முனைப்பெடுக்கவில்லை, அது எங்கேயாவது வலியுறுத்தியிருக்காரா? அப்படி ஒரு வந்து ச சன்மார்க்க சங்கத்தவருடைய ஒப்பந்தம் கையெழுத்தானது என்கிற என்கிற குறிப்பு தான் இருக்கே தவிர அதற்கு பிறகு விரிவான குறிப்புகள் எல்லாம் எதுவுமே அது கிடையாது. அதில் அவர் வலியுறுத்தி தான் தெரியல, அந்த சமரச வேதம்ங்கிறதெல்லாம் அவர் மாற்றி சுத்த சன்மார்க்கம்னு மாற்றிட்டார். இந்த சாஸ்திர குப்பைகள் எல்லாம் வேண்டாம் என்று தெளிவாகவே வள்ளல் பெருமானார் சொல்லிட்டார். அவர் மூசா இளங்கோவன் ஐயா கூட மிக தெளிவாக இந்த வாட்ஸ்அப் குழுவில் இது பற்றி விரிவாக எழுதியிருந்தாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, சாஸ்திர குப்பை என்று சொன்னார் வள்ளல் பெருமானார், இப்பொழுது சாஸ்திர சாலை வேண்டும் என்று அதுவும் பெருவெளியில் கட்டச் சொல்கிறார்கள் அப்படின்னு வியப்ப கேட்டிருக்கார். வேத பாடசாலையை கட்டுனாங்க. வேத பாடசாலைன்னா என்ன, என்ன வேதத்தை இவர்கள் கற்றுக் கொடுக்க போறாங்க அந்த பாடசாலை மூலமாக என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? வள்ளல் பெருமானார் வே வேதம் என்கிற சொல்லையே மாற்றிட்டாருன்னு பார்க்கிறோம். அதே போல சாஸ்திர குப்பை தான் இதெல்லாமே சாஸ்திர குப்பைகள் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு இளங்கோவன் ஐயா. அதே போல யோகசாலை முடம் உண்டாக்கும் என்று சொன்னார் பெருமானார். அதை வந்து பெருவெளியில் கட்ட சொல்லி இப்போ வந்து இவர்கள் கேட்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்லியிருக்கார். உபாசனா சாலை என்பதே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சாத்திரம் சாஸ்திரம் தொடர்பான சாலை தான் அது அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. வைத்தியசாலை அன்னைக்கு வந்து வைத்தியசாலை என்பது அன்னைக்கு மருத்துவ வசதி குறைவாக இருந்தது. வள்ளல் பெருமானார் நான் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி எட்டு மூலிகைகளை வந்து பட்டியலிட்டிருக்காங்க. சித்த மருத்துவத்தில் மிகச்சிறந்து விளங்கியவர் வள்ளல் பெருமானார். எனவே ஒரு வைத்தியசாலை கொண்டு வரணும்னு விரும்பியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு அரசுடைய சித்த மருத்துவ சாலைகளே ஏராளமாக இருக்குது, ஏராளமான மருத்துவமனைகள் இருக்குது. இப்போ போய் அந்த இடத்துல மருத்துவ சாலை உள்ளே வந்து கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து அங்கே வைத்திருக்கலாம். ஒரு மருத்துவ உதவி உதவி மையம் வேணால் அமைக்கலாம். தைப்பூசம் தனியாக அமைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இது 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 ஒரு புறம் இருக்க, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதுசாக வந்து கருத்தரங்கு சாலை அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்கெங்கே வள்ளல் பெருமானார் சொன்னார் கருத்தரங்கு சாலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யோக யோகத்தில் வந்து வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து குறிப்பாக சமாதி நிலை கூடாது, சகஜ நிலையில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. சமாதி நிலையிலனா நம்ம யோகத்திலேயே நீங்கள் வந்து சமாதி நிலையை அடைய அடை அடையாமல் அந்த சமாதி நிலைக்கு போகக்கூடாது. அதே போல் முழுவதுமாக சிவத்துக்குள் ஊன்றி விடக்கூடாது, மீண்டெழுந்து வந்து வருவது கடினம் அப்படின்றாங்க. எனவே சகஜ நிலையில் இருக்க வேண்டும், அதுவும் புருவ மத்தியிலேயே எப்பொழுதும் சிந்தனை வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு சகஜ நிலை யோகமாக இருக்கிறது, சகச யோகமாக இருக்கிறது. இப்போ இவங்க யோக சாலையை கட்டுறேன்றாங்க. அதே போல் வந்து புதிதாக வந்து தெற்கு பார்த்து நின்று வணங்க வேண்டும் வள்ளலார் சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க. வள்ளலாருடைய அந்த ஞானசபை தத்துவமே தைப்பூசத்தன்று கிழக்கே சூரியனும் மேற்கே சந்திரனும் நேர் எதிரே அக்னியும் தெரியக்கூடியது. அது வடக்கு நோக்கி நின்றால் மட்டும்தான் அது வந்து அந்த தரிசனம் கிடைக்கும். அதற்கு பிறகு நீங்கள் வந்து அந்த விளக்கத்தை நீங்கள் உணர்ந்துக்கணும் தான் சொல்லியிருக்காங்களே தவிர நீங்கள் போய் தெற்கு பார்த்து தான் நின்று கும்பிடணும், அதனால தெற்கு பூரா இடம் விட்டு கட்டணும் அப்படிங்கலாம் வள்ளல் பெருமானார் எந்த இடத்துல என்ன ஆதாரத்தோட சான்றுகளோட சொல்லியிருக்காருன்னு பாடலையோ அல்லது அவர்கள் முறையான உரைநடையோ வெளிவிட்டாங்கன்னா பரவாயில்ல. எல்லாம் இவங்களா வந்து சொல்கிறாங்க. நம்ம ஒன்று சொல்லும் பொழுது இது இது இந்தந்த ஆவணங்கள் அப்படின்னு இயன்றவரை நம்ம அந்த ஆவணங்களுடைய பெயர்களை அந்த இடத்தையும் சொல்கிறோம் நம்ம. ஆனால் அப்படி இவர்களெல்லாம் யாருமே சொல்கிறதில்லை. என்னென்னா எல்லாம் வள்ளலார் கனவுல சொன்னார், வள்ளலார் எனக்கு காட்சி கொடுத்து சொன்னாருன்னு இதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இவர்கள் போற்றி பாதுகாக்கக்கூடிய பகுத்தறிவுக்கே முதல்ல இது வந்து ஒரு ஒத்துப்போகக்கூடிய ஒன்றா என்று அவருடைய மனசாட்சியை தான் நம்ம கேட்கணும், அவர்கள் கேட்டுக்கொள்ள வேண்டுமே தவிர நம்ம இதில் கேட்க முடியாது. எனவே இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளைச்சாலைகள் என்று சொல்லக்கூடிய இந்த சாலைகள் எல்லாம் வள்ளல் பெருமான் வலியுறுத்தியது அல்ல. அவர் ஞானசபையைத்தான் கட்டினார். முழுக்க முழுக்க சுத்த சன்மார்க்கத்திற்கு சென்ற பிறகு அவர் இந்த வேதசாலை, யோகசாலை, சாத்திரங்கள், சாஸ்திரங்கள் ஆகியவற்றை பின்பற்றவில்லை என்பதையும் நம்ம பார்க்கிறோம். மதம் சமயம் சார்ந்தவற்றையும் பின்பற்றலன்னு பார்க்கிறோம். எனவே இப்போ வந்து சர்வதேச மையம் பேர் வச்சாச்சு, எதிர்ப்பு வந்துடுச்சு, அதுக்கு சரியான விளக்கம் இல்லை. இதே மூன்று மாதத்திற்கு முன்பாக ஏபிஜே அருள் அவர்களுடைய அவருடைய காணொலி யூடியூப் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா மூன்று மாதத்துக்கு முன்னாடி சொல்றாரு, ஒரே குழப்பமாக இருக்குது, என்ன வருதுன்னே தெரியல, இதையெல்லாம் வந்து இந்து சமய அறநிலையத்துறை தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு அவரே சொல்றாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கல் நாட்டுவதற்கு முதல் நாள் இரவு இந்த அருள் நாகலிங்கம் என்கிற அவர் வந்து என்ன சொல்றாரு, என்ன நடக்குதுன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல, எல்லாரும் என்னை திட்டுறாங்க, சரி திட்டினா திட்டிட்டு போறாங்க, முதலமைச்சரை பார்த்தால்தான் தெரியும் நாங்கள். இன்னைக்கு வரைக்கும் அவங்களாலே விளக்கம் கொடுக்க முடியல. இவர்கள் வந்து அதிகாரிகள் அல்ல. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அதிகாரிகள் ஏபிஜே அருள் இளங்கோவோ அல்லது அருள் நாகலிங்கமோ அல்லது சுகி சிவமோ அல்லது எந்த யூடியூபரும் கிடையாது. இந்து சமய அறநிலையத்துறையும் அரசாங்கம் செய்ய கூறக்கூடியதுதான் இறுதியாக இருக்குமே முடியுமே தவிர இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூறக்கூடியது அதிகாரப்பூர்வமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இவங்க எப்படியாலும் மாறிக்குவாங்க. ஸோ முதல் நாள் இரவு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அடுத்த நாள் காலைல வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கூட நின்றுக்கிட்டு சிரித்த முகத்தோடு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கிறோம். ஆனால் இவர்கள் தான் தொடர்ந்து குழப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆக நம்முடைய இப்பொழுது சொல்றதா சர்வதேச மையத்துக்கு யாரும் எதிர்க்கவில்லை. நூறு அல்ல ஆயிரம் கோடி ரூபாயில் தயவு செய்து செய்யுங்க, வள்ளல் பெருமானார் செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் அந்த அதை பெருவழி சிதைத்து செய்யாமல் வெளியில வச்சுக்கோங்க. அடிப்படை வசதிகள் அது என்ன தேவையோ அதை வந்து முறையாக அது அந்த பெருவெளியை சிதைக்காமல் அதை வந்து மிக நேர்த்தியாக செய்ய வேண்டும். இன்று பதினைந்து லட்சம் பேர் பதினெட்டு லட்சம் பேர் வர இடத்துல எதிர்காலத்தில் முப்பது லட்சம் பேர் வந்தாங்கன்னா அவர்களுக்கு எங்கே இடம் இருக்கிறது? இவர்கள் சொல்லக்கூடிய இந்த சுகி சிவம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரபலமான பேச்சாளர் தான். ஆனால் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் சொல்கிறாரு, ஐயோ யாரோ தெரியலப்பா இந்த ஏபிஜே அருள் இளங்கோவர் அவராக சொந்த காசை போட்டு கேஸை போட்டு இப்போ வந்து பூரா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சத்தியஞான சபையை அவர் தான் நிலைநாட்டியிருக்காரு, சத் சன்மார்க்க சங்க சன்மார்க்கத்தையே அவர் தான் நிலைநாட்டியிருக்கார் வள்ளல் பெருமானாருக்கு பிறகு என்கிறார். இதில் என்னென்னா அவர் மட்டும்தான் ஏபிஜே அருள் இளங்கோ மட்டும்தான் அந்த வழக்குகளை தொடுத்தாரா? தொன்றகுல பெருமாளிலிருந்து எத்தனை பேர் அந்த வழக்குகளுக்காக தொடக்கத்திலிருந்து போராடி இருக்காங்க? குறிஞ்சிப்பாடி சுப்பிரமணியங்கிறது மனுதாரர், அவர் பேரே எங்கேயும் வரல. எல்லா இடங்கள்லையுமே நான் தான் நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணேன், நான் தான் இருபது வழக்குகள் போட்டேன் அப்படின்னா சரி, இருபது வழக்குகள் பட்டியல் எங்கெங்கய்யா? இருபது வழக்குகள் என்ன கேஸ் நம்பரு, அது என்ன தீர்ப்பாயிருக்குன்னு பட்டியல் வெளியிட்டால் நம்ம மகிழ்ச்சி அடைவோம்ல. ரெண்டாவது, நீங்கள் ஒரு ஒருத்தர் வந்து நம்ம வந்து சத்தியஞான சபைக்கு ஆதரவாக வழக்கு போட்டு வென்று விட்டோம் என்பதற்காக சன்மார்க்கத்தையே வளைக்க முடியுமா? வள்ளலார் சொன்னதையே மாற்ற மாற்ற முடியுமா? நான் தான் பெற்ற குழந்தை தான் என்பதற்காக யாராவது பெற்றோர்கள் வந்து தன் குழந்தையோட கையை உடைச்சி விரலை உடைச்சி சாப்பிட முடியுமா? இல்லை எனக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு ரெண்டு விரலை கொடுமான்னு கேட்க முடியுமா குழந்தைகிட்ட? தான் பெற்ற குழந்தையாக இருந்தாலுமே. அதற்காக அதுபோல வள்ளல் பெருமானாருக்காக நீங்கள் சேவை செய்து அதற்காக நீங்கள் என்ன பணி செய்திருந்தாலும் அதற்காக அந்த ப அதை வந்து ஒட்டுமொத்தமாக வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை சிதைப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அந்த பெருவெளியை சிதைப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இதைத்தான் சொல்ல வரோம் நம்ம. இப்போ இவர்கள் விளக்கம் என்கிற பெயரில் என்னென்னவெல்லாம் சாலைகள் கட்டுறீங்க, என்னென்னவெல்லாம் வசதிகள் செய்தார், நீதிமன்றம் இருபத்தி நான்காம் தேதி அறிக்கை தாக்கல் சொல் தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க. அவங்க தாக்கல் செஞ்சுட்டாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ அன்று தான் நமக்கு தெரியும், நீதிமன்றம் சொன்னால் தான் தெரியும். ஆனால் அதுக்கு முன்பாகவே தந்தி டிவியில் வந்து என்னென்ன வசதிகள்லாம் வரப்போகிறது என்று இவர்கள் வந்து செய்திகளை வந்து கசிய விடுறாங்க. ஸோ நீதிமன்றத்தில் இதைத்தான் அவங்க சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது செய்திகள் வெளிவரதுங்கிறது தெரியுது. ஆக அந்த கிளைச்சாலைகள் என்பதையெல்லாம் வள்ளல் பெருமானார் வலியுறுத்தியது கிடையாது. கருத்தரங்கு சாலையெல்லாம் கிடையாது. வள்ளல் பெருமானார் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, ரஷ்யாவிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் வந்து இதை பற்றி எழுதுவாங்கன்னு சொன்னாங்க. ப்ளோவெட்ஸ்கிலாம் வந்து எழுதிட்டு போயிருக்காரு, எப்போ எழுதிட்டு போயிட்டார். அதை முறைப்படுத்துவதற்கு ஏதாவது செய்து அதுக்கான செயல் திட்டம் என்ன? இந்த பெருவெளிக்குள் மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் நிலத்தில் தான் எடுக்க போறீங்கன்னா அது எந்த இடத்துல ஒரே சதுரமாக வருகிறதா, செவ்வகமாக வருகிறதா, அது ஒட்டுமொத்தமாக பெருவெளி முழுவதுமே நீளத்தை கட்டிட்டு இந்த மூன்று புள்ளி ஒன்று எட்டு தாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியான்னு சொல்ல போறாங்களா? எந்தெந்த இடத்தில் என்னென்ன கட்டுமானங்கள் என்ன சதுரடியில் என்ன உயரத்தில் வரப்போகிறது, அதனுடைய பலன்கள் என்னன்னு சொல்வதற்கு என்ன, அதை வரைபடமாக வைப்பதற்கு என்ன? நுழைவாயிலே கிட்டத்தட்ட ஆறு ஏழு கோடி ரூபாய் செலவில்லை. அதிலிருந்து எண்பது அடி ரோடு சாலை எதற்கு உள்ள எண்பது அடி சாலையை போட்டு அது ஓரமாக ரெண்டு ஊண்டு கட்ட சின்னூண்டு கட்டணம் கட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. அதை வந்து இந்த பரப்புரையாளர்கள், அரசுக்கு சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்க பரப்புரையாளர்கள் இப்படி ஒரு பொய் பொய் பரப்புரையை சொல்லிட்டு, பொய் பரப்புரையோ அது உண்மை பரப்புரையோ, எண்பது அடி சாலை எதுக்கு? ரெண்டாவது, இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக என்று தந்தி டிவியில் வந்த அந்த க என்னென்ன வசதிகள் வரப்போகின்றன என்ற அந்த செய்தியாகட்டும், அதே இந்த ராஜா சரவணகுமார் இஓ அவர்கள் வந்து வெளியிட்ட அந்த செய்தி குறிப்பில் இருந்த செய்தி அந்த தகவல் என்னென்ன வசதிகள் வரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது நூறு கோடி ரூபாய் காஸ்டே ஆகாதுங்க.
நீங்கள் வேணால் பாருங்கள், ஏழு கிளைச்சாலைகள்னே வச்சுக்கலாம். ஏழு வந்து பில்டிங், சின்ன சின்ன பில்டிங். கிளைச்சாலைன்னா என்ன? உபகார சாலை வந்து வர்றவங்களுக்கு மருத்துவ வசதி, ஒரு உபகாரம்னா வந்து உதவி செய்கிறது, இதுக்கான சாலைகளாகவே நீங்கள் வச்சுட்டாலும் கூட ஏழுக்கு வந்து ஏழு பில்டிங் எவ்வளோ ஆக போகுது? பெரிய பெரிய கல்யாண மண்டபம் மாதிரியாக கட்ட போகிறாங்க, தர்மசாலையோட பெருசாக கட்ட போகிறாங்க. சின்ன சின்ன கட்டடங்கள் கட்டுவாங்க. ஏழு பில்டிங் ஆச்சு. தண்ணீர் வசதி, குடிநீர் வசதி, லைப்ரரி, ஹாலு, இதெல்லாம் வந்து பார்த்தா நூறு கோடி ஆகுமா? பத்து இருபது கோடியில் இதெல்லாம் வந்து இந்த செலவுகளை இவர்கள் சொல்லக்கூடிய வசதிகளை அடக்கிவிட முடியும். ஆனால் இவர்கள் நூறு கோடிக்கு செய்வதாக கோரி இவர்கள் சொல்லக்கூடிய வசதிகளும் பட்ஜெட்டு நிதி நிதியும் இவர்கள் சொல்லக்கூடிய காரணங்களும் முன்னுக்கு பின் முரணாக ஏராளமாக இருக்கின்றன. அதே போல் அந்த திட்ட அறிக்கையில், அதாவது வந்து முறையாக நூற்று ஐம்பது அறுபது பக்கங்களுக்கு மேலான இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் இந்த கிளைச்சாலைகளை பற்றி எதுவுமே சொல்லப்படவில்லை. அதிகாரப்பூர்வமான அந்த அறிவிப்பில் சொல்லப்பட கிடையாது. இப்பொழுது இவர்களாக சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன வியப்புன்னா அது யார் அந்த ஒப்பந்ததாரன்னு தெரியல. காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று அவர் வந்து வடிவமைச்ச வடிவமைப்பை மாற்றிக்கிட்டே இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல நமக்கு. ஸோ இதெல்லாம் இவ்வளோ முரண்பாடுகள் இருக்கின்றன. வெளிப்படைத்தன்மை இல்லை, உண்மையை சொல்ல மாட்டேன்றாங்க, மறைக்கிறாங்க. நீ என்ன கேட்கறது நான் என்ன சொல்கிறதுங்கிற அந்த போக்கு இருக்கிறது. காவல்துறையை வைத்து வீடு வீடாக போய் மிரட்டுறாங்க. கஞ்சா வழக்கு போட்டுரும், அந்த வழக்கு போட்டுருன்னு மிரட்டுறாங்க. இளைஞர்களை மிரட்டுகிறார்கள். அதே போல் படித்தவர்களும் உங்கள் படித்த எதிர்காலமே வாழ்க்கை பா ஸ்பாயில் ஆயிருப்பா என்று சொல்லி இளைஞர்களை மிரட்டுறாங்க. சமூக ஊடகங்கள் அங்கே வடலூர் பக்கம் யாருமே பதிவிட முடியாத சூழ்நிலை. பதிவிட்டால் சமூக ஊடகங்கள் வீட்டுக்கே போயிட்டு நீ எதுக்கு இதெல்லாம் போடுற, உன் மேலே வழக்கு பாய்ந்துவிடும் என்று சொல்கிறாங்க. இந்த போராட்டம் தமிழ் தேசிய பேரியக்கம், தெய்வத்தமிழ் பேரையும் வள்ளலார் பணியகம் போராட்டத்துக்கு வரதுக்கு முன்னாடி முதல் நாள் காலையில் ஆறு மணிக்கே இவர்கள் வந்து கிராம மக்கள் எல்லாம் கைது பண்ணி கொண்டு போய் மண்டபத்தில் வைக்கிறாங்க. வர்றவங்க போகிறெல்லாம் கைது பண்ணுறாங்க, தரத்தன்னு இழுத்துட்டு போகிறாங்க. ஒரு சன்மார்க்க சங்கத்தவர்களை வள்ளலார் பின்பற்றாளர்களை எப்படி நடத்தக்கூடாதோ அப்படியெல்லாம் நடத்துகிறார்கள். இந்த தொடக்க தைப்பூச நாளிலிருந்தே இந்த இதெல்லாம் கெடுபிடிகள், அடக்குமுறைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் வந்து வள்ளல் பெருமானாருடைய அந்த இடத்துல சன்மார்க்கர்களை அவருடைய பின்பற்றாளர்களை இப்படி புண்படுத்தலாமா, இப்படி காயப்படுத்தலாமா, இப்படி வழக்கு தொடுக்கலாமா என்பதை பற்றியெல்லாம் கொஞ்சமும் அக்கறை இல்லாமல் இன்னும் டிரான்ஸ்பரன்சி என்று சொல்லக்கூடிய வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறதெல்லாம் தான் இதில் உள்ள குழப்பமாக இருக்கிறது. இது தெளிவுபடுத்த வேண்டியது அரசினுடைய கடமையாகத்தான் நாம் பார்க்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.